இன்றைய தினம் நாங்கள் இந்த மண்ணகழ்வானது சட்டவிரோதமான முறையில் அகற்றப்பட்ட மண்ணானது அகற்றப்பட வேண்டும் என்று வந்தபோது நாங்கள் அதை பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் எங்களுக்கு அறிவித்து நாங்கள் அது அந்த இடத்துக்கு விரைந்து போனாங்க. போன நேரம் அந்த மண்ணை ஏற்றி கொண்டிருந்தாங்க. 6-7 டிப்பர் வந்து மண்ணை ஏற்றி கொண்டிருந்தாங்க ஜேசிபியால். அப்போ நாங்கள் அவங்கள்ட்ட சொன்ன நாங்கள் இந்த மண்ணை ஏற்ற சம்பந்தமாக இன்றையோட நாங்கள் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி சொன்ன நேரம் அவங்களும் அதுக்கு உடன்பட்டிருந்தாங்க. ஏற்றுறதை ஒரு லொரியில் ஏற்றி போட்டு விட்டுருந்தாங்க. ஆனால் தொடர்ந்து நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கக்குள்ளேயே போலீஸ் வந்து எங்களை கதைக்க விடாமல், அவங்கள்ட்டையும் கதைச்சாங்களோ தெரியல, எங்கள்கிட்ட கதைக்க விடாமல் எங்களை அடித்து இழுத்து ஏற்றி வாகனத்தில் ஏற்றி கொண்டு போலீஸுக்கு கொண்டு போனவங்க. இந்த போலீஸில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த இப்போ இருக்கிற இந்த அரசாங்கம், அந்த அனுர அரசாங்கம், ஊழலற்ற அரசாங்கம், இந்த இதுக்கான மக்களுக்கான அரசாங்கம் என்று சொல்லப்படுகிற இந்த அரசாங்கம் அரசாங்க காலத்திலே கூட இப்படியான ஒரு அடாவடித்தனமான போலீஸில் அடாவடித்தனமான நடவடிக்கை எட்டு நாங்கள் மிகவும் கண்டிக்கிறோம். இந்த விஷயத்தில் சம்பந்தமாக அரசாங்கம், அனுர அரசாங்கம் கூட இதுக்கு முடிவு தர வேணும். ஜனாதிபதி ஊழலற்ற அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற இது மூலமாக எங்களுக்கு நீதி வேண்டும். இந்த எங்களுடைய மக்களுடைய இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டிய இந்த போலீஸ் அதிகாரிகள் கூட முறைகேடாக நடந்து கொள்கிறாங்க. இந்த விடயத்தில் எங்களுக்கு கண்டிப்பான நீதி வேணும் என்று நாங்கள் இந்த விடயத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம். நன்றி.
நம்பரை பொஸ்தானா பொஸ்தானான்ற நம்பரை கால் பண்ணி அனுப்பின நம்பர் பொஸ்தானான்னு செக் பண்ணி.
அழிக்காதே. வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். அழிக்காதே அழிக்காதே. அழிக்காதே அழிக்காதே. அழிக்காதே அழிக்காதே. வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். அழிக்காதே அழிக்காதே. அழிக்காதே அழிக்காதே. வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். அழிக்காதே அழிக்காதே.
மண்வளத்தை அழிக்காதே.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும். அழிக்காதே அழிக்காதே.
மண்வளத்தை அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
மண்வளத்தை அழிக்காதே.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
அழிக்காதே அழிக்காதே.
மண்வளத்தை அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
மண்வளத்தை அழிக்காதே.
கேன்சல் பண்றபடியா
இன்றைக்கு எங்கள் பிரதேச செயலாளரும் போய் ஜியோட மீட்டிங் நடந்தது. ஜிஎஸ்எம்பி எல்லாம் வந்து செக்ரட்டரியும் போயிருந்தவர். ஜிஎஸ்எம்பி பேமெண்ட் கொடுத்ததால இந்த மண்ணை வெளியில் கொண்டு போக வேண்டியதை ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. அதை மீண்டும் வழக்காதனால பெர்மனெண்ட்டாக ஸ்டாப் பண்ணுறதுக்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டு
அவங்களே மூடுவாங்க. இந்த காணிக்காராலே அதை மூடிப்பாங்க.
மூடுறதுக்கு முதல்ல ஏற்றினாங்கன்னா என்ன சார்?
என்ன விஷயம்? அது என்ன நடந்தது? ஏன் என்ன காரணம்? மக்கள் போராடுற பிரச்சனை
போலீஸ் அடிக்க ஏத்தினா அடிக்க ஏத்தினா போலீஸ்.
அடுத்த
කිසි කෙනෙකුට ගහලා නැහැ. කිසි ගහපු කෙනෙක් කියලා අතුසන් කියන්නේ.
அவங்க அடிக்க ஏத்தினா போலீஸ் ஆளு.
காரணம்
நாங்க போலீஸுக்கு எதிராக போய் எனக்கு அடிக்க ஏத்தினா.
පොඩි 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 මම උත්තර දෙන්නම්. කමක් නෑ. මෙයාලට කියන්න. දැන් තාම මෙයාලගේ ෆැමිලි එකක්වත් ආවේ නැහැ කියන්නේ පොලිසියට මේකට තහනම් වෙලා කරන්න ඉල්ලලා.
என்னன்னு சொன்னால் இதுவரைக்கும் உங்களோட எந்த விதமான முறைப்பாடும் வந்து போலீஸுக்கு வரையில. இதை வந்து நிப்பாட்ட சொல்லி எந்த விதமான முறைப்பாடும் போலீஸுக்கு வரையில.
හරි. එතකොට මේකට සම්පූර්ණ බලපත්‍ර ඔක්කොම රජයෙන් දීලා තියෙනවා.
சரியா? இது வந்து மண் அள்ளுறதுக்கு வந்து இந்த வேலை செய்யறதுக்கு வந்து அரசாங்கத்தால் வந்து அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கு.
ඒක මටවත් උසාවියටත් ඒක නවත්තන්න බලයක් නෑ කියන්න.
சரியா? அது வந்து என்னன்னு சொன்னால் வந்து சேருக்கோ சரி இல்லாட்டிக்கு வந்து நீதிமன்றத்துக்கோ சரி அதை வந்து நிப்பாட்டுறதுக்கு வந்து நிப்பாட்ட முடியாது.
ඒ හින්දා තමා දිස්ත්‍රික් ලේකම්තුමාට ප්‍රාදේශීය ලේකම්ලා පොඩි පොඩි දිස්ත්‍රික් ලේකම්තුමාට ප්‍රාදේශීය ලේකම්තුමාලා GSMB මේ බලපත්‍ර දුන්න කට්ටිය ඔක්කොම අද හෙට දාලා සාකච්ඡාවක් තිබ්බ කියන්නේ.
சரியா? இன்றைக்கு அதுதான் என்னன்னு சொன்னால் வந்து இந்த அனுமதி பத்திரம் கொடுத்தார்கள். மற்றது வந்து ஏஜிஎஸ்ல இருந்து மற்ற பிரதேச சபையிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் வந்து ஒரு மீட்டிங் வந்து வச்சுக்கிறாங்க. சரிதானே?
එතකොට මේක වැලි ප්‍රොජෙක්ට් එකක් නෙමෙයි, මේක මාළු ටැංකි දාන එකක් කියන්නේ.
சரியா? இது வந்து என்ன சொன்னா வந்து மண் ஏற்றுற இடம் இல்லை. இது வந்து என்னன்னு சொன்னால் வந்து மீன் வளர்க்குற திட்டம் வந்து. சரிதானே?
ඒ නිසා ඒ මේකට මාළු ප්‍රොජෙක්ට් එකට අවසර දුන්න ආයතනය මේ වැලි ඉවත් කරන්න අවශ්‍ය නැහැ කියලා අද තීන්දුවක් දුන්නා කියන්නේ මේකට.
சரியா? என்னன்னு சொன்னால் வந்து இன்றைக்கு அவங்க இந்த மீட்டிங்கில் காய்ச்சிக்கிறாங்க. இது வந்து மீன் வளர்க்குறது தான் நாங்கள் கொடுத்துக்கிறோமே தவிர மண் அள்ளுறதுக்கு இல்லைன்னு சொல்லி அவங்க கொடுத்துக்கிறாங்க. அதில் வந்து காய்ச்சி அதை வந்து நிப்பாட்டிக்கிறாங்க. சரிதானே?
இல்லை என்னடா போலீஸ்
පොඩි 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 පොඩි. එතකන් GSMB එකෙන් දුන්න බලපත්‍ර මේ දැන් අවලංගු කරනකන් GSMB එකෙන් දුන්න බලපත්‍ර වළංගු ඒවා කියන්නේ.
சரியா? என்னென்னு சொன்னால் வந்து அவங்க வந்து என்ன அனுமதி பத்திரம் கொடுத்துக்கிறாங்கண்ணே, அந்த அனுமதி பத்திரம் அவங்களால கேன்சல் பண்ணப்பட்டு மட்டும் இது வந்து அவங்களுக்கு என்ன அனுமதி பத்திரம் வழங்கிக்கணும் தான் என்ன வழங்கின மாதிரி தான் இருக்குது.
எப்போ என்ட்ரி போட்டவங்க?
ஏன் කවුද පැමිණිලි දාලා තියෙන්නේ කියලා?
කවුද?
පැමිණිලි අදත් දාලා තියෙනවා, මීට කලින් පැමිණිලි දාලා තියෙනවා කියන්නේ ඒ පැමිණිලි ප්‍රශ්න දැන් ඒවා මේකෙන්ද ඉවර කරලා දෙන්න පුළුවන් කියලා.
சரியா? என்னென்னு சொன்னால் அவங்க இன்றைக்கும் முறைப்பாடு போட்டிருக்காங்க, அதே மாதிரி அதுக்கு மேலே வந்து முறைப்பாடு போட்டிருக்காங்க.
என்னடா நான் 6 மாதத்துக்கு முதல் முறைப்பாடு போட்டிருக்கேன். ஒரு 6-7 முறைப்பாடு. இந்த அதிகாரி ஒரு நடவடிக்கை எடுக்கல. இன்றைக்கு அவங்க முறைப்பாடு போடுறதுக்கு எப்படி அவங்கள டீல் பண்ணணும்? இப்படி அடிச்சு பிடிச்சி ஜீப்பில் ஏற்றி போகணுமா?
මෙයා කියන මාස 6කට කලින් මෙයා ඇවිල්ලා මේ පැමිණිලි 6කට වැඩියෙන් දැම්මලු.
ඔව්.
ඒකට කිසි ඇක්ෂන් මොකුත් නෑලු.
මොකටද දැම්මේ කියලා?
நீங்க என்ன சம்பந்தம் முறைப்பாடு போட்டீங்க?
அது வேற மாடு சம்பந்தமா போட்டாது.
නෑ මාළු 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 කතා පස්සේ කතා කරන්න කියන්නේ.
இல்ல இல்ல, மாடு சம்பந்தம் இல்ல, மாடு இல்ல.
இல்ல இல்ல இல்ல,
මේ මේ මේ
நான் கேட்கிறோம் வந்து
முறைப்பாடுண்டா எல்லாம் ஒன்று தானே.
මේ පොඩි මේ පොඩි පොඩි
முறைப்பாடுண்டா ஐயா ஐயா
இது வேற பிரச்சனை.
හැමෝටම මේ මේ
இல்லையா ஐயா பொட்டையனா ஐயா
அந்த முறைப்பாடு இல்ல.
මෙතන පොඩි නෑ නැති ප්‍රශ්න ඇති කරන්න එන්න එපා පොඩි
ஐயா
ஐயா, தேவையில்லாத பிரச்சனை
ගන්න.
பொட்டையனா பொட்டையனா
හරිද?
பண்ற விளங்குதானே?
இல்ல முறைப்பாடு எல்லாம் ஒன்று தானே.
இது வந்து மாட்டு பிரச்சனை இல்ல
පොඩි පොඩි
இல்ல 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 எல்லாம் முறைப்பாடுண்டா எல்லாம் ஒன்று தானே.
ஐயா, சொன்ன விளங்குதானே?
පොඩි නෑ
இல்ல இல்ல பாருங்க பாருங்க, எல்லாம்
இதுல
මෙයා මේ මෙතන නැති
முறைப்பாடு தானே.
வந்து குழப்பத்துக்கு
ප්‍රශ්න දාන්න එපා ඔයාලා.
சரி, அது ஒரு முறை இருக்குதானே, முறாண்டு இருக்குதானே.
ஆக்கள் இருக்கிறாங்க. ஓ சொல்லுங்க, ஓ சொல்லுங்க.
அரெஸ்ட் பண்றதுக்கு ஒரு முறை இருக்கு.
ஓ
வர சொல்லுங்க, நாங்க வாரோம். ஏன் அடிச்சு பிடிச்சி இழுத்து ஏத்தி போனேன்?
ஐயா, அதுல விளங்குதானே?
எல்லாம்
පොඩි පොඩි පොඩි
அடிச்சு ஏற்றி போனவங்க இந்த இவர் தான் வந்தவர்.
எல்லாம்
அதோட அடிச்சு ஏற்றி கொண்டு வேற. ஓ, இவர் வந்தவர். ஓ, அடிச்சு ஏற்றி
පොඩි පොඩි පොඩි
ஏன் அடிச்சு ஏத்தி போகணும்?
போனவங்க மற்றவர் இவர் தான் சொன்னவர்.
ஒரு போலீஸுக்கு முறை இருக்குதானே. இல்ல இல்ல,
මේ මේ
அவர்கிட்ட கேட்டா தெரியும்.
போலீஸுக்கு ஒரு முறை இருக்குதானே.
මෙයා දැන් කොහෙද මෙතන ආවේ කියන්නේ?
அரசு
මෙයා මේ ගමේ හිටියේ මෙයා කොහොමද මෙතන ආවේ? මොකද ප්‍රශ්න කියන්නේ?
இப்ப நீங்க இங்கே இருக்கிறீங்க, எங்க நீங்க வருது வந்தீங்க?
ඔයා දැන් මේ ප්‍රශ්න දාන්න එපා ගමේ.
சரி, நீங்க இருந்து
நான்
ගමේ ප්‍රශ්න දාන්න එපා කියන්නේ.
வருது வந்தீங்க இப்ப?
கொஞ்சம் பாருங்க. நான் ஐயா, நான் பிரதேசம் மந்திரித்துமா, எனக்கு உரிமை இருக்கு.
ගමේ ප්‍රශ්න දාන්න එපා. ආ ආ
மக்களோட பிரச்சனை வந்து கலந்து கொள்றதுக்கு உரிமை இருக்கு.
හරි.
அதை எவரும் தடுக்க இயலாது. நீங்க இங்க ஏன் வந்தோன்னு கேட்க இயலாது.
මෙයාට කියන්න හරි හරි පොඩි මෙයාට කියන්න පොඩි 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 අපි කියන්නේ මොනවාද?
இல்ல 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 இல்ல
අපි කියන්නේ දැන් රටේ නීති අපි කරන්න කියන්නේ.
சரி, நான் சொன்ன மாதிரி கேளுங்களேன்.
මෙයා ප්‍රාදේශීය මන්ත්‍රීවරුන්ට මෙයාටවත් මටවත් රටේ නීති කරන්න බෑ කියන්නේ.
சரியா? என்னன்னு சொன்னா நாங்க வந்து
இந்த மண் அவரது இருக்கும் வரைக்கும், அந்த மண் இருக்கும் வரைக்கும் போலீஸ்ல நம்பிக்கை இல்லை.
சரி, எல்லாம் எல்லாத்துக்கும்
போலீஸே ஏத்த விடுவாங்க, எங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி போவாங்க. அவங்கள நம்பிக்கை இல்லை.
මෙච්චර කතන්දරේ
ஏத்தி வரணும் வருது அப்படின்னா
அதுக்கு பொறுப்பு மண்ணை ஏற்றாத
කැමති නම් අයින් වෙලා නැත්නම් නිකන් ඉතින්
இல்ல ஒரு முறை இருக்கு சார், ஒரு முறை இருக்கு. ஒரு முறைப்பாடு போட்டா முறை இருக்கு.
கொஞ்சம் இருங்க. இதுல ஒரு பிரச்சனை தான் நாம கேட்கலாம்.
இன்றைய காலையில போட்ட முறைப்பாட்டுக்கு அடிச்சு ஏத்தி
மண்ணை ஏற்றாம இருக்கிறது பொறுப்பு நாங்கள்.
இது போன
මේ බොරු ගහන්න ඕන.
ஏத்துப்பட்டது GSMB permit கொடுத்ததால கொடுக்கலாட்டி ஏத்துப்பட்டிருக்காது.
ஓ, அது சரி.
அதான் பிரச்சனை வந்து முதலாவது.
ඔය නිකන් ඔය පොඩි
இப்பயும் கொடுக்க மாட்டாங்கன்றதுல என்ன உத்தரவாதம் இருக்கு?
இப்ப நீயே சொல்லி
எங்கள்ட்ட கேட்க மாட்டாங்க.
මේ මෙයාලා කවුද කියලා?
இவருக்கு தெரியும், இன்றைக்கு வரல வருதுல போலீஸ். இவருக்கு தெரியும், இவர் தான் அதோட வந்தவர். யாரு என்ன பேர் அவர்கிட்ட கேளுங்க, சொல்லுவார்.
අපි කරන්නේ රාජකාරී විතරයි. අපි කරන්නේ රාජකාරී විතරයි.
சரி, நாங்க செய்யறது எங்களை காட்டுறீங்க.
அப்படி போகலாம்.
වාහන ගන්න වාහන ගන්න. ඔයාලා කරගන්න. ඔයාලා කරගන්න ප්‍රශ්න නෑනේ. පොලිසියයි සම්බන්ධ වෙන්නේ නෑ මේකට. පොලිසිය අපි සම්බන්ධ වෙන්නේ රාජකාරී විතරයි. මේ ඔබතුමා කියන්නේ. දෙමළ කියන්නේ. පොලිසිය
எல்லாருக்கும் ஒரு நீதியா நடந்து
வருஷமா வச்சு சார் இதே வேலை செய்யறாங்க. இல்ல இல்ல, அவர் சொல்ல எங்க அவரு கொஞ்சம் சரியா சார்?
ආ.
ஒரு 4 வருஷமா வச்சு 2000 ஆண்டுல இருந்து 2005 5 வருஷத்து பிரச்சனை. இவங்க இதே நித்தாட்டினா 20ல இருந்து 5 வருஷம்
20 20.
ஒரு ஆள் காய்ங்க மச்சான், ஒரு ஆள் காய்ச்சா விளங்கு.
அப்ப சார் இப்படி இவங்க ஏற்றுறேன், வந்து பயில வந்து ஏற்றுறேன். நாங்களும் வந்து இப்படி போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ போலீஸ் வந்தா மண்ணை பறிக்கிற கொண்டு போகிறேன். திருப்பி நாங்களும் போயிட்டு அங்கே இதையே கொண்டு வருவாங்க, இரவு பகலில் வருவாங்க, ஏற்றுவாங்க, கொண்டு வாங்க, போட்டு பறிச்சு போட்டு கொண்டு வரேன். அப்படியே செஞ்சு செஞ்சு சார் இப்போ என்ன செஞ்சாங்க? முந்த இப்போ ஒரு இந்த கிழமைக்கு நடந்தது 5 பேர் அரெஸ்ட் பண்ணி வர சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி வர சொல்ல 5 பேர் அரெஸ்ட் பண்ணி வேற கேஸை போடுறாங்க. அதே மாதிரி இன்றைக்கு இவங்க
මෙයා කියන්නේ සර්, මෙයා කියන්නේ සර්, දැන් මේ
මෙතන මේ වැලිය දෙනවා කියලා ඊට පස්සේ එලා පොලිසියට ඇවිල්ලා කම්ප්ලේන්ට් කරා.
ඔව්.
කම්ප්ලේන්ට් කරාන් පස්සේ ඊට පස්සේ
කැමති විසඳ ගන්න කියලා නැත්නම් අපි ගැන කියන්නේ.
இவ்வளவு காலமும் இங்க போலீஸுக்கையும் உங்களுக்கு தான் பிரச்சனை இருந்துச்சு. GS மட்டத்துல மட்டத்துல போய் அந்த பிரச்சனை சரியோ அங்க இருந்து ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இனி அந்த வேலை செய்யல, செய்யல. உங்களுக்கு விளங்குறேன் மறுபடியும். நம்ம ஜிஏ மட்டத்தை கொண்டு போகணும். இன்றைக்கு நாங்க இந்த பண்ண கையில எனக்கு நான் இவ்வளவு எனக்கு இந்த பிரச்சனை இல்லை. நேற்று தான் எனக்கு இந்த பிரச்சனை ஜிஏ மட்டத்தில் இருந்து தீர்வு எடுத்திருக்காங்க. சரி,
உங்களோட கதை கேட்கிறோம் சார், உங்களோட கதை கேட்கிறோம். போலீஸ் ஆக்கள் கதை எடுக்க இல்லாது.
என்னோட சொல்ற இதே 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 கதையை சொல்ற வந்து நாலு போலீஸ் வருவான்.
ஏன்னா அவங்க சட்டத்துக்கு மீறி செஞ்ச பாதுகாப்பு தரணும். ஹைகோர்ட் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிக்குது.
வந்தோடனே இதை ஏத்துற அவங்க திருப்பி அவங்க வந்து கூட்டிட்டு போவாங்க.
ஆர்ப்பாட்டம் செஞ்சா எங்களுக்கு பாதுகாப்பு தர சொல்லி. நீங்க சும்மா அடிச்சு ஏத்தி போற
இதுவரைக்கும்
இல்ல, உங்களை மதிக்கிறோம் அரசு அதிகாரிகள்.
ஐயோ ஐயா, கொஞ்சம் சில விஷயங்கள் கொள்ள நான் வந்து 2-3 மாதம் தான் நான் வந்து ஒரு கடிதம் வரல. எல்லாரும் நான் உங்களுக்காண்டி தான் நான் இந்த போய் சண்டை பிடிச்சி உடனே கடிதம் கொடுத்து போலீஸுக்கு வந்து போலீஸுக்கு கட்சி கடிதம் கொடுத்து
நாங்க பழைய செக்ரட்டரி கொண்டு அவங்க சொன்னவங்க சொன்னா மேசனரி எல்லாம் பழுதா கிடக்கு, இப்ப மூட இல்லாது மேசனரி இடைப்பட்டு மூடுறான்னு சொன்னவங்க எங்கள்கிட்ட. சரிதானே?
உண்மையிலே நான் சொல்றேன், நான் பழைய சக்கரை என்ன சொன்னா தெரியாது.
அப்ப பாருங்க பாருங்க என்னட்டா அப்ப நீங்க புதுசா வந்து பழைய ஆள்கிட்ட பிறகு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பயில இருக்க தானே வேணும்.
எங்களுக்கு
நீங்க பாத்தீங்களா? பாக்கல. இப்ப அப்ப இருந்தா இருக்கணும்.
எங்களுக்கு சார் இவங்களை ஒரு பிரச்சனை தெரிஞ்சா தான் நான் பயில
பிரச்சனை சொன்னா இதுல இல்ல அவர் சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணாரு.
நீங்க கதைக்கிறது நான் ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
எல்லா அரசு இயந்திரங்களும் அசம்பந்த போக்கார வேலை தான்.
ஏன்னு சொல்லுங்க, ஒரு பிரச்சனை தெரிய வந்தா தான் ஒரு ஃபைல தூக்கி பார்க்கலாம்.
அந்த அரசு இயந்திரம் அசம்பந்த போக்கு தான் இது காரணம்.
நீங்க போய் ஃபைல பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா அது உண்மையா நீங்க உங்களுக்கு ஏத்தாம இல்லை. நான் அது பதில் சொல்லவுமே இல்லை. நான் போய் டிஏ சொன்னபடி இன்றைக்கு இவ்வளவு மண்ணை இவங்க பறிச்சு போட்டு அடுத்த டிசிசி மீட்டிங் நடக்கும்.
இல்ல மண்ணை பறிப்பான், மறைக்க பறிக்க தான் செய்யணும். நீங்க சொல்லுங்க அது மட்டும்.
சார் நான் கரெக்ட் சரியா? அடுத்த டிசிசி மீட்டிங் எடுத்துட்டு முடிவுல டிஎஸ்சி சரியா தான் மெம்பர் அடிக்கிற ரெண்டு பேரும் அதுல தீர்மானம் எடுப்பாங்க. என்ன சார் இது சொல்லிட்டாங்க. அவங்க கொடுத்தோடனே இவர் அவ்வளவு மண்ணை மூடணும். அதான் எக்ரிமெண்ட் அவங்க. சரியா? அப்ப மண்ணை ஏத்த மாட்டாங்க. அதுக்கு நாங்க
கொஞ்சம் அவங்கள்ட்ட கொஞ்சம்
போயிட்டு வரோம்.
දන්නවනේ කමේ කට්ටිය ඒක දන්නවනේ. ආයෙ මට තවත් මෙයාට.
சரியா? வந்து அவங்க அக்ஷரம் எடுப்பாங்களா? அதை சொல்லு.
රයිට් ඔතන බර ඔතන බර ප්‍රශ්න නෑ.
ஒரு பேரும் வரக்கூடாதா?
நான் அங்கான இருக்கு.